அருட்பெரும் ஜோதி. இன்னைக்கு ஆவணி பிறந்துருச்சு. ஆவணி மாத ஆன்மீக சவாலை உங்களுக்கு தரேன். இந்த சவாலை மட்டும் ஆவணி மாதம் முழுவதும் நீங்கள் செய்தால் கைமேல் பலன்கள் கிடைக்கும். என்ன பலன் குருஜி கிடைக்கும்? காரியத்தடை சரியாகும், சுபகாரியங்கள் நடக்கும், குடும்பத்தில் செல்வ செழிப்பு கிடைக்கும். இந்த மாதத்தை நம்ம சிங்க மாதம், சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல தான் கிருஷ்ணர் அவதரித்தார், விநாயக பெருமான் அவதரித்தார்கள், கிருபானந்தவாதியார் என்கின்ற ஆன்மீக சு சுடர் அவதரித்த மாதம். இந்த மாதத்துல நீங்க ஒவ்வொரு தினமும் விநாயகருக்குரிய ஒரு சூட்சமமான மந்திரத்தையும் சொல்லி அவருக்குரிய ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்தால் உடலால் மனதால் நீங்கள் நேர்மறை ஆற்றலை பெற முடியும். அதன் மூலமாக செல்வ செழிப்பை பெற முடியும். உங்களால் முடியும் என்பதை நிரூபிக்குவதற்காக நம்ம ஒவ்வொரு மாதமும் சவாலை தரோம். இந்த மாத ஆன்மீக சவால் என்னவென்றால், ஒவ்வொரு தினமும் காலையில சூரிய உதயத்தப்ப எந்திரிக்கணும். ஆவணி மாதங்கிறது சந்திர மாதம். இந்த மாதத்தை மட்டும் உங்க மைண்டை டியூன் பண்ணி ஒரு ப்ராப்பரான வாழ்வியல் தன்மையை உருவாக்கிட்டீங்கன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ வரக்கூடிய நாட்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கிறதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சிருங்க. அதாவது அஞ்சரை மணி, அஞ்சுலேருந்து அஞ்சரைக்கு எந்திரிச்சு கட்டவரலை இப்படி க்ளோஸ் பண்ணி இப்படி வைங்க. இது பேர் ஆதி முத்திரை. இங்கே வச்சு நீங்க அஞ்சு முறை கொட்டு போடுங்க விநாயகருக்கு. அடுத்தது நாக்க மடக்கி மேலே வச்சு காதை இப்படி பிடிச்சிட்டு ஒரு மூன்று தோப்பு கரணம் அப்பவே போடுங்க. முடிஞ்சா பன்னெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு தோப்பு கரணம் போடுங்க. தோப்பு கரணம் போட்டுட்டு நீ கிழக்கு திசை பார்த்து உட்கார்ந்து பிள்ளையார்பட்டி கற்பக விருட்சம் விநாயகரை மனதார நினைச்சு ஓம் கம் சௌமியாய கணபதியே நமோ நம, ஓம் கம் சௌமியாய கணபதியே நமோ நம ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிங்க. கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்து பிரார்த்தனை பண்ணி உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எறும்பு புத்துக்கு போடுங்க. இதை செய்வதன் மூலமாக நீண்ட காலமாக உங்க குடும்பத்திலேயோ உங்களோட வேலையிலேயோ உங்களோட தொழிலிலேயோ ஒரு காரியத்தடை இருக்குது, நோய் இருக்குது அப்படின்னா தீர்வுகள் கிடைக்குங்க. இது சித்தர்கள் சொன்ன பரிகாரத்தை நான் கொஞ்சம் கலந்து ஒரு ஆன்மீக சவாலாக உங்களுக்கு தரேன். இந்த மாதம் முழுவதுமே எப்படியாவது நீங்கள் முப்பது நாட்களும் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். கைமேல் உங்களுக்கு பலன் தரும், பலன் கிடைச்சே தீரும். இது சத்தியமான பரிகாரம். யார் ஒருவர் இதை நம்பி செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வு மாறும். உங்கள் வாழ்வு மாற இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? கணபதினு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதத்தில் ஒரு முறையாவது வந்து என்னை சந்தியுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்த்து தருகிறேன். தனிநபர் ஆலோசனையின் மூலமாக, ஆருடத்தின் மூலமாக ஒரு நபருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனை வரப்போகுது, எதை செஞ்சால் பிரச்சனை ஈஸியாக வெளியே வர முடியும் அப்படிங்கிறத வாட்ஸ்அப் கன்சல்டிங் மூலமாகவும் நேரடியாகவும் ஆலோசனை வழங்குகிறோம். உங்கள் வாழ்க்கைக்கான பிரச்சனைக்கு தீர்வுகளுக்கு கிழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பேரை பதிவு செய்யுங்க.
ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு மூன்று நாள் ஆனைகட்டிங்கிற கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஒரு அற்புதமான யோக சூட்சம தாந்திரிக சூட்சம பயிற்சி வகுப்புன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆனந்த ரகசியம். உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி சந்தோஷமாகவும் இருந்திருக்க மாட்டேங்க, அந்த மாதிரி அழுதுருக்க மாட்டேங்க. உங்களோட துன்பங்கள், தொல்லைகள், பிரச்சனைகள், தோஷங்களுக்கு மூன்று நாளில் நிச்சயமான சத்தியமான தீர்வுகளை தருகிறேன். கலந்து கொள்ளுங்கள். ஆனந்த ரகசியம். உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தங்கிறது இதுதான் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு கலந்துக்கங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இஎஃப்டி தெரப்பின்னு ஒரு ஸ்பெஷல் பயிற்சி வகுப்பு வாட்ஸ்அப்பில் சொல்லித்தர இருக்கின்ற உடல் வலி, மன வலி போன்ற விஷயங்களுக்கு எளிய முறையில் இந்த பயிற்சி தீர்வுகளை தரும். இது உங்கள் உடம்புல நான் சொல்லக்கூடிய இடங்கள்ல நீங்கள் தொடுவதின் மூலமாகவும் தட்டுவதின் மூலமாகவும் கிள்ளுவதின் மூலமாகவும் தீர்வுகள் கிடைக்கும். எப்படிங்க? கலந்துக்குங்க. எமோஷனல் ஃபீலிங் டேப்பிங் தெரப்பி என்கின்ற இந்த அற்புத பயிற்சி வகுப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்திலிருந்து தொடங்குது. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஒவ்வொரு மனிதனும் செல்வ செழிப்பாய் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு ஆன்மீக ரகசியங்களை சொல்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.